அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நல்ல எண்ணங்கள். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. இருக்குமிடம் எதுவோ நினைக்குமிடம் பெரிது. போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் உள்ளங்களே என்று கூறுகிறார் கவியரசு கண்ணதாசன். மேலும் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்னும் பாரதியின் நேர்மறை சிந்தனையே எண்ணங்களை வலுவாக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்தலும் எதையும் லகுவாக கடந்துவிடும் பக்குவமும் வந்துவிட்டாலே வாழ்க்கையை அழகாக வாழ்ந்திடலாம். எனவே நல்ல எண்ணங்களால் வாழ்வை வசந்த காலமாக்கலாம் என்பதை அனைவரும் உணர்ந்துவிட்டால் என்றும் வாழ்க்கை வசந்தமே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.